வேலும் மயிலும் சேவலும் துணை. மார்கழித் திங்கள் 8ஆம் நாள் திருப்பாவை பாடல் 8. கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தன காண்மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பறைகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால் தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால் ஆ ஆ என்றாராய்ந்து அருளேலோரெம்பாவாய். ஆ ஆ என்றாராய்ந்து அருளேலோரெம்பாவாய். மகிழ்ச்சியை மட்டுமே சொத்தாகக் கொண்டவளே, அழகு சிலையே, கிழக்கே வெளுத்து எருமைகள் மேய்ச்சலுக்காக புல் மைதானங்களில் நிற்கின்றன. எல்லா பெண்களும் நீராடுவதற்காக வந்துவிட்டார்கள். அவர்கள் உடனே குளிக்கப் போக வேண்டும் என அவசரப்படுத்துகிறார்கள். ஆனாலும் உனக்காக தடுத்து நிறுத்திவிட்டு உன்னை கூவி கூவி அழைக்கிறோம். கேசி என்னும் அரக்கன் குதிரை வடிவில் வந்தபோது அதன் வாயை பிளந்து கொன்றவனும் ஹம்சனால் அனுப்பப்பட்ட முஷ்டிகர் உள்ளிட்ட மல்லர்களை வென்றவனும் தேவாதி தேவனுமான கிருஷ்ணனை நாம் வணங்கினால் அவன் ஆ ஆ என்று அலறிக்கொண்டு நமக்கு அருள் தருவான். பெண்ணே, உடனே கிளம்ப வேண்டும், எழுந்திரு. திருவெம்பாவை பாடல் 8. கோழிச் சிலம்பச் சிலம்பும் குருகெங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விருப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ? வாழி ஈதென்ன உறக்கமோ வாய்திரவாய்? ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ? வாழி ஈதென்ன உறக்கமோ வாய்திரவாய்? ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ? ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய்.
ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய். ஏழை பங்காளனையே பாடேலோரெம்பாவாய். இறைவன் மனிதர்களின் உள்ள இருளை போக்குபவர். பனி படர்ந்த இருள் சூழ்ந்த காலை பொழுதை சூரியன் எப்படி பிரகாசமாக்குகின்றாரோ அதுபோல் ஆணவம், பொறாமை, அறியாமை ஆகிய இருள் சூழ்ந்த மனத்தை சிவபெருமான் ஒளிவெள்ளமாக்குகின்றார் என்பது இப்பாடல் உணர்த்தும் கருத்து. தோழியை எழுப்ப வந்த பெண்கள், அன்பு தோழியே, கோழி கூவிவிட்டது, பறவைகள் கீச்சிடுகின்றன, சரிகம பதனி என்னும் 7 ஸ்வரங்களுடன் வாத்தியங்கள் இசைக்கப்படுகின்றன. நம் அண்ணாமலையார் கோயிலில் வெண்சங்குகள் முழங்குகின்றன. இந்த இனிய வேளையில் உலக இருள் எப்படி நீங்குகிறதோ அதுபோல் பரஞ்சோதியாம் ஒளி வீசும் சிவனை பற்றி நாங்கள் பேசுகின்றோம். அவனது பெரும் கருணையை எண்ணி வியக்கின்றோம். அவனது சிறப்புகளை பாடுகின்றோம். ஆனால் நீயோ எதுவும் காதில் விழாமல் தூங்குகிறாய். இந்த உறக்கத்துக்குச் சொந்தமானவளே, இன்னும் பேசமாட்டேன் என்கிறாயே, வாழ்க நீ. பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள திருமால் வராக வடிவமெடுத்து சிவனின் திருவடி காணச் சென்றவரின் சிவபக்தியை பற்றி தெரியுமல்லவா உனக்கு? அப்படிப்பட்ட பெருமையை உடைய உலகத்துக்கே தலைவனான சிவபெருமானை, ஏழைகளின் தோழனை பாடி மகிழ உடனே புறப்படு, எழுந்திரு. திருப்பள்ளியெழுச்சி பாடல் 8. முந்திய முதல் நடு இறுதியுமானாய் மூவரும் அறிகிலர் யாவர் மற்றறிவார் பந்தனை வீரலியும் நீயும் நின்னடியார் பழங்குடில் தோறும் எழுந்தருளிய பரனே செந்தழல் பூரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோவிலும் காட்டி செந்தழல் பூரை திரு மேனியும் காட்டி திருப்பெருந்துறையுறை கோவிலும் காட்டி அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. அந்தணனாவதும் காட்டி வந்தாண்டாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே.